Virudhunagar district Sevalur தொல்காப்பியர் பெரும் நாற்றங்கால் பூங்கா. இங்கே நிறையா வந்து நாற்று கிடைக்குமா, பழ நாற்று இந்த மாதிரி. நாங்களே ஃபஸ்ட் டைம் தான் வரோம். பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நிறைய இருக்குது, உள்ளே நிறைய பேர் இருக்காங்க. வீடியோ எடுக்க உள்ளே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது ஃபுல்லாக சிலோன். இந்த வீடு தெரியுது, சிலோன்லேருந்து வந்தவங்களுக்கு இந்த ஏரியா பேரே வந்து சிலோன் காலனி அப்படி தான் சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மாதிரி கிளைமேட்டும் சூப்பராக இருக்கா, நல்லாயிருக்கு. வந்துட்டு இருக்காங்க. காரை பார்க் பண்ணிட்டு நம்ம உள்ளே போகலாம். இங்கே பார்க் பண்ணிடலாம்ல, இல்லை அங்கே பக்கத்தில் போகலாமா? கேட்கலாம்.
ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்.
சால் சால் வேணுமா?
பின்னாடி அந்த பிளாக் கலர் இருக்கு. இல்லை.
நாற்றங்கால் பூங்கா தொல்காப்பியர்.
இது இங்கெல்லாம் நாற்று போட்டு வச்சுருக்காங்க. யாரும் தங்கம் தென்னரசு அவங்க திறந்து வச்சுருக்காங்களா? அரசு பசுமை திட்டத்தில் இப்போதான் ரெண்டாவது மாதம் 15.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு?
இங்கே இறங்கி போய் பார்க்கலாமா? உள்ளே இறங்கி பார்க்கலாமா? உள்ள ஆள் இருப்பாங்கல்ல. இதெல்லாம் என்ன? அங்கே டேக் இருந்து இங்க இது போட்டிருக்காங்க பாருங்களேன்.
சொட்டு நீர்.
இது என்ன செடி? இது சப்போட்டா மாதிரி இருக்கு. கட் ஆயிடுச்சு இன்னைக்கு. இன்டர்நெட்டு. மருத்துவ பேராசான். இது என்ன மரம்னு தெரியல. எல்லாமே டேக் வச்சிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபுல்லாக செம்மண் செம்மண் தரேன். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்னன்னே தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இதெல்லாம் என்னது, இது என்னதுன்னு. நான் லைவ் போட்டிருக்கேன், லைவ். இதுதானே அரைநெல்லிக்காய். இது ஃபுல்லாக கொய்யா. சிகப்பா இதுவான்னு தெரியல. நிறைய அழகு பூக்கு தான் நிறைய இருக்கு போல. பரவாயில்லையே. இதெல்லாம் என்னதுன்னு தெரியல. இது ஏதோ அரளி பூ மாதிரி இருக்கு. இது வெள்ளை எரிக்கலை.
பாருங்க, குளு குளு குளுன்னு. போதும், நனைஞ்சிடாதீங்க. அந்த சைடு போகலாம். இந்த இதில் பேர் போட்டிருக்கே, இது என்ன பேர் போட்டிருக்காங்க? அந்த மறைச்சிருக்கு. இது என்ன பேருன்னு பார்த்து சொல்லுங்க. இந்த
எங்க
அந்த செடி மறைச்சிருக்கு. அதில் ஒரு டேக் இருக்கு பாருங்க. இங்கே முன்னாடி வாங்களேன். டேகே மறைச்சு தான் இருக்கு. அது என்னது?
தூங்கு மூஞ்சி, தூங்கு மூஞ்சி.
தூங்கு மூஞ்சியா?
ஆமா
ஓ, அந்த செடி பேரு தூங்கு மூஞ்சியா?
ஆமா,
என்ன
தூங்கு மூஞ்சி.
அந்த போர்டு வச்சிருக்காங்கல்ல.
இந்த போர்டு வச்சிருக்காங்க, தூங்கு மூஞ்சி.
நிறைய பூவரச மரம் தான் இருக்கு. இந்த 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 செடிகள் தான் நிறைய இருக்கு.
கொடிக்கா இருக்கு பாரு.
கொடிக்கா இருக்கா? வரேன், வர முடியுமான்னு நினச்சேன். சரி போகலாம், ஒரு பார்த்துட்டு தான் வந்துடுவோமே என்னதான் இருக்குன்னு.
போயிட்டு வந்துருக்காங்க. நீ போங்க.
ஆனால் நல்லா பராமரிச்சிருக்காங்கல்ல, சூப்பராகவும்.
நீலாம் ஒன்றும் போகலாம்.
ஓ ஆமாம், இது ஃபுல்லாக கொடிக்கா. தூங்கு மூஞ்சியாங்க. இங்கே பாருங்க, இது ஏதோ முருங்கை இலை மாதிரி பெரிய பெரிய இலையா இருக்கு.
போகலாம்.
இதுக்கு பேர் தூங்கு மூஞ்சியா. இது பாருங்க,
இல்லவ
இது எதுக்கு யூஸ் ஆகும், எதுக்காக இது அழகு செடியா என்னன்னு தெரியல. தெரிஞ்சா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது ஃபுல்லாக வந்து கொடிக்கா, கொடிக்கா வகை. அந்த சைடு ஏதோ அரளி வச்சிருக்காங்க, கலர் ஃபுல்லாக கொடிக்கா. ஆ ஏ இந்த இது தானே அங்கே இருக்க பழம், நம்ம வீட்டில் இருக்குது அந்த பழம்.
வா வா, அப்புறம் வெளில போனோம்.
ஆமாம்,
ஏய் செர்லின்.
இந்த ரெட் கலர்ல வரும்ல அந்த பழம். செர்லின்,
நடந்துக்கிட்டு வா.
செர்லின்,
எப்ப நடந்துருச்சு இல்லப்பா, நடந்துருச்சுமா ட்ரெஸ் எல்லாம்
ஓ ஆமா ஆமா,
நீங்கள் வேணும்னு தானே போய் நனைஞ்சேன்.
குளிச்சுட்டு வந்து.
சரி, இது அதானே பழம் தானே, அந்த பழம் தானே?
ஆமா ஆமா, அந்த பழம் தான், அந்த பழம் தான்.
ஆ சரி போங்க.
இதுக்கு பேர் வச்சிருக்காங்களான்னு தெரியல.
சரி, பேர் இல்லை, டேக் இருந்தால் பார்க்கலாம் பேர் என்னன்னு. என்ன அது, என்ன இது? எங்கள் வீட்டில் இருக்குது. பட் இதில் ஒரு பழம் இருக்குது, நல்லாயிருக்கும் சாப்பிடலாமா? இது என்ன பழம், என்ன செடி இருந்தால் சொல்லுங்கள். ஏ அன்னைக்கு கமெண்ட்ல சொன்னாங்களே, நம்ம வீட்டில் அன்னைக்கு பறிக்கும்போது எடுத்து போட்டோம்ல.
சும்மா.
தாத்தா
செர்லின் வா, செர்லின் அடி வாங்கிடாதீங்க, வாங்க.
தாத்தா அங்கிட்டு வராங்க. தாத்தா நானே ஒரு வாட்டம் நனைச்சிட்டேன்.
நனையக்கூடாது, சளி பிடிச்சிக்குண்டா.
தாத்தா நான் நனைச்சிட்டேன் தாத்தா.
செர்லின்மா சளி பிடிச்சிக்குண்டா.
அம்மா நானே ஒரு ஆமாம் ஒரு தண்ணி.
இது அழகா இருக்கு.
தாத்தா என் ட்ரெஸ்
நிறைய அழகு செடி தான் இருக்கு. ஏ அங்கே என்னமோ போட்டிருக்காங்க, பசுமை திட்டமா என்னமோ பயங்கரமா இருக்கு.
தொட்டு பாருங்க.
இது எல்லாமே இது.
ஆமாம், இந்த அங்கிட்டு இருக்குல்ல நிறைய அதான்.
ஆ அங்கிட்டு பார்க்கலாம். இதை முடிச்சுட்டு போயிடுவோம் இந்த சைடு. இது ஃபுல்லா இது எலுமிச்சை. எலுமிச்சை. இது என்ன பெரிய மரம்?
ஆமாம், எலுமிச்சை எல்லாமே தோதகத்தி மரமாக இருக்கு.
இது என்ன மரம்? இந்த பெரிய மரம் என்ன மரம்?
தோதகத்தி
தோதகத்தியா?
பழகைக்கு
பழம்
பலகை பலகை போடுறோம்.
வா வா வா, அடுத்தது போகணும்டா, பார்க்க போகணும்.
பலகை போடுறதுக்கா?
இதெல்லாம் என்ன தெரியுதுன்னு உனக்கு தெரியாது. ஈரமாயிரும்.
அதான் செவலூர்காரங்க பூரா 100 நாள் வேலை பார்த்துட்டு வர இல்லை போட்டாங்க.
இதுக்குள்ளதான் நாத்தங்கால் வச்சிருக்காங்களா? இதுக்குள்ளேயும் இது என்ன?
இது நாத்தாங்க
இங்க இந்த காய்கறிலாம் இருக்காதா? காய்கறி நாத்தெல்லாம் இருக்காதா?
மரங்கள் செடிகள் தான்.
மர பழங்களுக்கு அழகு செடி இந்த மாதிரின்னு ஃபுல்லாக மலை பிரதேசம் மாதிரி.
ம் ம் இந்த இருக்குல்ல அலாவரி ரோடு, அந்த போகுதுல வண்டியே அலாவரி மெயின் ரோடு.
எங்க தெரியல.
இந்த இவங்க லேடிஸ் பூரா நடந்து வராங்களா, அங்கே போகுதா காரு?
ஆமாம், ஆ
அதான் அந்த கடைசி அந்த போகுதுல்ல ரோடு.
ஃபுல்லாக சோலார் போட்டிருக்க மாதிரி இருக்குன்னு
ம்
நல்லா போட்டிருக்காங்க பயங்கரமாக.
இந்த தெரியுது இல்லையா ரோடு? இந்த பஸ்ஸு போகுதுல்ல ஒயிட் கலரு.
ம்
அங்கே இது இந்த இது தேக்கு மரம்.
இதுவா தேக்குன்னு?
ஆ தேக்கு.
தேக்கு. இப்போ இங்கே 100 நாள் வேலை பார்க்குறவங்க தான் வந்து இதெல்லாம் போடுறாங்க நாற்று.
ஆமாம் ஆமாம்.
இது இது ம் ஆஹா பச்சளை.
துளசி பச்சளை.
பச்சளை இது விதை எடுத்து கூட நம்ம வீட்டில் போடலாம்.
ம் ஊரை தேக்கு.
பச்சளை.
அந்த
ம் முள்ள என்ன இருக்குன்னு தெரியல.
இந்த குட்டி சவுக்கு மாதிரி அங்கே வச்சுருந்தாங்களே சவுக்கு,
அவ்வை குட்டி சவுக்கு மாதிரியா?
கிறிஸ்மஸ் மரம் மாதிரி.
ஆ இதுதான் நம்ம வீட்டில் ஒன்று வச்சோன்னா கிறிஸ்மஸ் அப்போ அந்த ட்ரீ மாதிரி சூப்பராக வளர்த்து லைட்டிங்லாம் போடலாம்.
கிறிஸ்மஸ்.
அழகுக்கு.
இது சீத்தா. சீத்தாவா வேற இல்லையே, வேற என்னமோ
சீத்தா இல்லையே, வேற ஏதோ இருக்குது. அரச மரம் மாதிரி தான் இருக்குது.
இல்லையே. இப்போத்தான் வேலை போட்டிருக்காரு.
இப்போதான் எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே இப்போதான் விதை போட்டிருக்காங்க. இன்னும் வரல. சரி அங்கிட்டு போகலாம். அது என்னமோ டேக் வச்சுருக்காங்கல்ல, என்னது அங்கிட்டு?
பூரா
பென்சிலா? பென்சில் மரமா?
பூரா ஆமாம், பூரா செவலு. இது சீத்தா மாதிரி மாதிரி கொய்யா மாதிரி மாதிரி இருக்கு. இப்போத்தான் வேலை போட்டிருக்காரு. இந்த கீழே புழுங்க
போகலாமா உள்ள?
வாழாமா
பென்சில்னு போட்டிருக்காங்க. இது முந்திரி இந்த போட்டிருக்காங்க பாருங்க, முந்திரி.
போட்டுருக்காங்க. ம் அந்த பையன் இருக்கான
ஆ
அந்த அந்த இது பூரா பராமரிக்கிறது.
ம். இது திராட்சை மாதிரி இருக்கு இல்லையா?
இருக்கலாம்.
பென்சிலுன்னு போட்டிருக்காங்களே, பென்சில் மரமா என்ன? Thank you thank you. Hi எல்லாருக்கும் ஹாய். 23 பேர் லைவ்ல இருக்காங்க. பரவாயில்ல. சொல். இதெல்லாம் என்னென்னு ஏதாவது இப்போதான் வந்துட்டு இருக்குன்னா, இப்போதான் அதாவது பிப்ரவரி 15 தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ இனிமே தான் வந்து டேக்கெல்லாம் வச்சு பண்ணுவாங்கன்னா இது இந்த அளவுக்கு பராமரிச்சிருக்காங்க, பரவாயில்ல. ஆமாம், முந்திரி நாங்கள் ஒரு டேக் வச்சுருக்காங்க பாருங்க, முந்திரி செடி. ஆமாம், 23 பேர் லைவ்ல வந்தாங்க. இப்போ 10 பேர் 7 பேர் குறைஞ்சிட்டே போகிறாங்க, பரவாயில்ல.
இந்த மூங்கில் மாதிரி இருக்கு.
ம். இது வாதுமையா? வாதா மரமா?
தேக்கு.
தேக்கு தானே?
கேக்கு வாங்கலாம். எவ்வளோ தேக்கு?
தெரியல, எல்லாம் பரவாயில்ல.
எல்லாம் ரேட் அங்கே கேட்கணும் முன்னாடி. இது மூங்கில் மாதிரி இருக்குண்ணே.
எல்லா மரமும் ஒவ்வொரு ஆமாம், எல்லா வந்து எதை எடுத்தாலும் நம்ம தான்.
எல்லா மரமும் 50 ரூபாயா? செடிகள் வேப்ப மரம் எடுத்தா கூட 50 ரூபாயா?
ஆமாம்,
ஃபிக்ஸட் ரேட்டா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் அந்த மாதிரிலாம் இல்லை. பரவாயில்லட்டா.
கவர்மெண்ட் இதுக்குன்னு செலவழிச்சிருக்காங்க. இது பூரா சொட்டு இது பூரா சொட்டு நீர் பாசனம்.
நல்லா ஆ, எல்லாமே சொட்டு நீர் தான்.
மரம் வச்சுருக்காங்க.
ஆ, சூப்பராக பண்ணியிருக்காங்க. டாய்லெட்லாம் கட்டி விட்டு பயங்கரமாக பண்ணி.
ம்,
செடி இருக்கா? ஆ,
கொசு கடிக்கும். அதில் போனீங்கன்னா கொசு ரொம்ப கடிக்கும். பார்த்து
இது அந்த
மரம் சிரமம் பண்ணு
பரம்பை.
சிரம செவலு.
ம். இந்த சைடில் மாவா?
ம், இதுக்குள்ளேயே நாற்று வச்சுருக்காங்க.
ஆ, அதுக்குள்ளலாம் புதர் மாதிரி இருக்கே. தூங்கு மூஞ்சி. ஆ,
இந்த பிள்ளை தூங்கிடுச்சு.
அண்ணா முந்திரி இருக்காண்ணா? முந்திரி செடி.
பாதாம் தான் இருக்கு, முந்திரி இருக்காது. முந்திரி செடி இல்லை.
ஓ இல்லை, அந்த அங்கே முந்திரின்னு போர்டு வச்சுருந்தாங்க, அதான் கேட்குறேன்.
போர்டு தான் இருக்கும். செடியெல்லாம் போய் செடி தூக்கி போட்டாங்க.
போயிடுச்சா? சரி சரி.
வச்சிருப்பாங்க. போர்டு போர்டு இருக்கும். எம்டி போர்டு.
ஆ, காலியாக இருக்கும்னு.
பூரா காட்டு மரம் தான். புங்க மரம் இருக்குல்ல, புங்க மரம், அது பூ மரம்,
ஆனால் உள்ளே இருக்குது, இன்டீரியராக இருக்குது. வெளியில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க, தெரியுமான்னு
ஹில்ஸ் மாதிரி இருக்குல்ல.
அந்த அளவுக்கு தெரியுமான்னு தெரில, விசிபிளாக இருக்குமான்னு தெரில. ஆனால் கொஞ்சம் இந்த மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வரணும், வந்தால் தெரியும். பயங்கரமாக இருக்குது, பெருசு. இன்னும் போயிட்டே இருக்குது, அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? தெரியல. நல்லா அங்கங்கே வந்து தண்ணி தொட்டி உட்கார்றதுக்கு அந்த மாதிரி பயங்கரமாக கட்டியிருக்காங்க.
இந்த இருக்குல்ல பலா மரம்லாம் இருக்கு.
பலா மரம்னு
இந்த இருக்கு பலா மரம், பூ
மாப்பழம் பலாமரம் எங்கே இருக்குது?
அது
அந்த உள்ளே இருக்கு
பலா கண்டு.
பலாக்கண்டு,
இந்த பப்பாளி கண்டு, இந்த
பூவரசு.
உள்ள பப்பாளி. இது மூங்கில் மரம், மூங்கில் மரம் இல்லை, இந்த மரம் காட்டு மரம்.
இது பப்பாளின்னு. இன்னும் போனால் போயிட்டே இருக்கும், அங்கிட்டலாம் இருக்கு.
ஆமாம்,
இது ஒரு நாள் ஃபுல்லாக வீடியோ எடுத்தால் கூட பத்தாது போல், அந்த அளவுக்கு இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்கு.
இந்த வாதுமை மரம், வாதுமை தான் இருப்பார்.
வாதுமை தானே சொன்னாங்க.
வாதுமை இந்த அங்கனக்குள்ள அங்கிட்டு எந்த மரம் இருக்கு? இது என்னமோ மரம் இல்லை,
இது என்னன்னு தெரியல,
காட்டு
நம்மளுக்கா பேர் தெரியாதுல. சுண்டைக்காய்.
போர்டு வச்சிருந்தது மாறிடுச்சு. இந்த இருக்கு, இது என்னமோ மரம் இல்லை. நம்ம வீட்டில் வச்சிருந்த மரம் அது என்னது?
எது அத்தியா?
ம்
யானைக்காது அத்தி.
ம்
இங்கேயே இருக்கே
இது பூரா சீத்தான்னு நினைக்கிறேன். சீத்தாவா வேறு எது?
யானைக்காது அத்தி. சீத்தா மாதிரி தான் இருக்கு.
சீத்தாவா அந்த இது
மாமரமா? மாமரம் இருக்காதே.
மரம் என்னமோ.
இப்படி உள்ள போயிட்டு வரலாம்.
இது போல தான்
ஏதோ ஸ்மெல் நல்ல வாசமாக இருக்கு, ஏதோ வாசமா.
கொசு கடிக்குது. ஆமாம், தண்ணி பாஞ்சிருக்கு. இந்த வேம்பு, வேம்பு,
பயங்கரமாக வாசமாக இருக்குது. வேம்பு, வேப்ப மரம், நாவல்.
லவா மரம், பூவரசு.
இங்கே இருங்க, கருப்பு கலர் கொசு இருக்கு. எப்போ போகலாம், நம்ம வேற இடத்துக்கு போகலாம்.
அதே கொசு பயங்கரமாக இருக்குது, அதனால தான் உள்ளே வரல நான்.
இல்லை கொசு ரொம்ப இருக்கமோ, அது கருப்பு கலர்ல இருக்கு பயங்கரமா.
பயங்கரமாக கடிக்கும் கொசு, அதனால தான் இதுக்குள்ளே வர்றதுக்கு.
பாப்பா இங்கிட்டு கூட்டு வர வேண்டாம். இங்கே பாருங்களேன், இது ஏதோ ஒரு செடி பூ மாதிரி சூப்பராக இருக்கு. இது என்னன்னே தெரியல, வித்தியாசமா இருக்கு.
ம் சீத்தா ரெண்டும் கலந்து கொசு இருக்கும்பா, பார்த்து பயங்கரமாக கடிக்கும்.
சரி, இங்கிட்டு ரொம்ப கொசு இருக்கு. இன்னும் நிறைய அடர்ந்து காடு மாதிரி இருக்கு. தண்ணி பாய்ச்சிருக்காங்களா ஃபுல்லா, கொசு எழும்பி மேல.
இப்போ இது சுற்றி பார்த்தோன்னா ஒரு நாளும் பத்தாது. பாருங்க, அங்கிட்டலாம் இருக்கு.
எஸ்டேட் மாதிரி.
யானைக்காத அத்தி இங்கேயே இருக்கமோ?
இங்க பாரு. பெரும்
அங்கங்க வச்சிருக்காங்க புலவர்கள் பேருன்னு.
கபிலர், கபிலர், அகத்தியர், ஔவையார்.
ஔவையார், கபிலர், அகத்தியர் அப்படின்னு அங்கங்க புலவர்கள் பேர் வச்சிருக்காங்க. அங்கங்க புலவர்கள் பேர் வச்சு நாற்றாங்கால் தொகுதி, இது கபிலர் நாற்றாங்கால் தொகுதி. அங்கிட்டு நம்ம அந்த சின்ன சின்னதா போட்டோம்ல, அது வந்து ஔவை நாற்றாங்கால் தொகுதின்னு வச்சிருந்தாங்க.
மேலே மரத்தை காமிச்சியா? மேலே மரத்தை பார்த்தியா? பழங்கால மரம்.
எது பழங்கால மரம்?
பழங்காலம் எதுவும் கிடையாது. இப்போ மரம் பீஸ் மாதிரி இருக்கு.
இது கரெக்டாக எப்படி பட்டர்ஃப்ளை தான் வரைஞ்சிருக்காங்க.
பேட்ரி லோ, பட்டர்ஃப்ளை இல்லாம அங்கங்க டேங்கு கட்டி
சரி, இங்க பாரு, பட்டர்ஃப்ளை எப்படி வரைஞ்சிருக்காங்க பாரு.
அங்கேருந்து
பட்டர்ஃப்ளை எங்க இங்க பாரு, இந்த இதெல்லாம் சூப்பரா வரைஞ்சிருக்காங்க.
தண்ணி பட்டர்ஃப்ளோ மாதிரி வச்சு பில்டிங் பாருங்க, செம்மையாக இருக்கு. அழகா ஒரு இயற்கைக்குள்ள நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம்னா செம்மையாக இருக்கும். ஆனால் நம்ம வாங்க வந்தது, பார்க்க வந்ததும் நாற்றாங்கால்கள்.
டாட்டர் வீட்டுக்கு.
ஓகே, இத்துடன் நான் லைவை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்கள் பேட்ரி லோ ஆயிடுச்சு. Thank you so much, பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
போமா.
அப்படின்னா எப்போ நீங்க கண்டு வாங்க போறீங்க?
கண்டா கண்டு வாங்குறது.